தீராத வினைகளை தீர்த்த கம்பீரம். தாய் பூமி கிடுகிடுங்க, உலகம் தத்தளிக்க. தாய் தீராத வினைகளை தீர்த்த கம்பீர. கண்டவர் பயின்றோடம் பார்த்தவர் கதி கலங்க. அந்த சீமனை கொஞ்சம் கொடுக்க ஊதி விட்டுரும்.
எங்கடா போய்
ஏன்னா ஊதிட்டால கருகலான்னு பாக்குறியா இல்ல எப்படிடா?
ஆளை நீ கொப்பளிச்சு போடுவாடா தாயே டேய்.
சண்டால இல்ல, வரும்போது எவ்வளவு ஒரு கம்பீரமா வந்தான்.
ஏன் அப்படி அழுவுறா?
ஏன்டா ஏன்டா அப்படி? ஏய் ஆயே பேச போடா எத்தா பண்ணு.
ஏன்னா ஊதிட்டால பத்த வச்சு.
கருமடி இப்படி செத்து போயிட்டானே சண்டால. 3 வருஷமா இந்த ஏச்சு ஊத்து நீலையா கூத்தாடினானே சண்டால.
எப்படா?
ஆறாது.
எனக்கு இப்படி செத்து போயிட்டானே.
ஏய், ஏடா டேய், சண்டாளன் பையனா, நீ மட்டும் சொந்த துணி, நாங்க பூரா யாத்து துணியாடா?
ஏன்டா கோயலோக்க மாமா, கோபி மாமா, கோபி மாமா, இங்க வா மாமா.
ஏப்பா
டைம் இல்லையா?
டியூட்டி Duty duty.
சரி விடுங்க. வா குமாரனா, நீயாவது வாடா. ஏ குமார சொட்டையா,
ஏண்டா என்ன என்னடா பிரச்சனை?
டே குமார்,
ஏய்
பைத்தியக்கார மனுஷா.
ஏய் மூஞ்ச கறிக்கு விட்டா கூத்தாடுறது எப்படிடா?
போட்டு போட்டு பொட்டி ஓட்டு. அந்த கட்டியடா அட செவட்டு புண்டை போட்டிய.
ஆடுறா சரி ஓட்டு.
சாமி நீ ஒத்த தடுக்கு பாட்டு, ஒத்த தடுக்கு பாட்டு, என்ன பெத்த என் சாமியே.
ஏன் நடுங்கிற?
சாமி நீ ஒரு முறுக்க தொங்க போட்டு நீ சாவேன்னு தெரிஞ்சிருந்தா, சாவேன்னு தெரிஞ்சிருந்தா பம்பண்டாட்டி சாஞ்சி படுத்திருப்ப, நீ கலப்பார வத்திருப்ப. அட நான் பெத்த மகனே பணங்கொட்ட தலையா, நான் பெத்த மகனே பணங்கொட்ட தலையா, நீ செத்து போன நான் எப்படா பொழைப்பேன்? நீ செத்து போன நான் எப்படா பொழைப்பேன்? போனாலும் போகுட்டு பொறி வந்து மகரையா, நீ செத்தா மயிராச்சு பேக்கில் குவாட்டர் எனக்காச்சு. சைலன்ஸ், யாரும் ரவிச்சு பண்ணாதீங்க.
சத்தம் போடுங்க. அப்ப இந்தப்பா ஓகே.
டேய் ஓய்
ஏங்க கோமாளி கீழே காண அடிச்சு விடாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
அப்படியா?
ஆமா, கீழே மட்டும் அடிச்சுட்டா சரியான கோவம் வந்துடும்.
வாய் அடித்தால் அடிப்பையா?
அடியே எம்ஆர் ராதா புளுத்திய.
ஏடா கவட்டம் வாங்கி தரான்னு கீழே அடிக்கிறது இல்லையா இல்லை எப்படி?
அந்த அது பானிக்காரவாங்க கம்முண்டுங்க.
சத்தியமா இல்ல.
சத்தியமா இல்ல.
ரெண்டு பேரும் மாத்து.
ஏய் ஓய் சாமி கொம்பா, உன் நேரத்துல என்ன வம்பா, நான் இருக்கிற தெம்பா புலத்துல அப்பா.
டேய் நண்பா, டேய் நான் வருகின்ற தருண காலங்களில் எப்படி வருகின்ற தருண காலங்களில் நான் வரும்போது மேலத்தாளங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஓய் வரும் தருண காலங்களில் எப்படி வரும் பொழுது எப்படி இருக்க வேண்டும்?
டேய் எப்படா இருக்கணும்?
ஓய் அப்படியே கிட்டீர் கிட்டீர் கிட்டீர்.
ஏன்டா இப்படி அடி வாங்கி சாவரா? ஏடா
டேய்
அடியா வாங்குற இடியா வாங்குற, நீ புண்டை மட்டும் உள்ள போ.
சரி ரைட்.
<laughs>
ஏய்
எப்பொழுது அடிக்கலாம்?
அருமை பார்த்தா அதுக்குன்னு தான் தயார் பண்ணது உனக்கோசரமே.
<laughs>
ஏன்டா மண்டி போட்டுட்ட?
சாமி முன்ன மாதிரி உடம்பு இல்லை
சரி,
யாரா கம்மியா குடிச்சா உடம்பு நல்லா இருக்கும்.
சொன்னா கேளு, ஆனா மொத்தம் கொலகேசில போயிருவீங்க.
அப்படியா?
என்ன சாமி நாக்கு எல்லாத்துக்கும் செவப்புல இருக்கும், உனக்கு
விஸ்வரூபம் எடுத்தால்
வேண்டாம்.
ஏய்
ஏற்கனவே விஸ்வரூபம் எடுத்துதான் 4 பொட்டை பிள்ளைங்க ஒரே ஆம்பளை பையன். மறுபடியும் எங்க அக்காளுக்கு பையன் திருப்பி போட முடியாது.
டேய் போனார் போட்டும்.
போய்
ஏய் முடியுது.
ஏண்டா டேய் என்னுடைய சிரிப்பழகு எப்படி?
எப்படியோ
அப்படியே என்னங்க உங்க அழகு சொல்லியா கொடுக்கணும்.
எப்படா?
சாமி நீ அழகுன்னா அழகுத்தான்.
டேய் யாரை கேட்கிறாய்?
வசனம் மறந்து போயிருங்க.
சரி
சாமி நீ அழகுன்னா அழகுத்தான், சாமி நீ அழகுன்னா அழகுத்தான், எங்க அருக்காணி பொச்ச அழகுத்தான்.
அடாடாடா. டேய்
அருமை சூப்பர். அர்ஜுன வேஷம் சூப்பர்.
எத்தனை அடிச்சுன்னு வேஷம் நாயா?
அர்ஜுன வேஷம் தானே?
அப்படி என்னுடைய அழகை பார்த்ததும் டேய்
ஏ தம்பி கம்மனு, எங்க சொட்டையும் செட்லயே மோசமான ஆளு. ஏய் சொட்டையா,
டேய் டேய் முன்ன 100 ரூபா வாங்கினே அதை கழட்டுறேங்க. டேய்
ஏய் அது மட்டுமல்ல, கோமாளி வேடத்தை பாராட்டு ஐயாவை விளங்கக்கூடிய சாமி ஓப்பான்,
டேய் சாமி
டேய் சாமி அப்பன் அவர்கள், ஏய்
சாமி அப்பன் அவர்கள் அவர் சொத்திலிருந்து அன்பளிப்பு செய்துள்ளார்.
சரி
வனிதாவா புனிதாவா சொன்னாங்களே. ஐயோ வாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாது வாங்க.
டேய் நண்பா,
ஏ தம்பி, டேய் டேய் பசங்களா, கண்ணு ஏ சாமி என்ன கண்டு காதுல குசு குசுன்னு சாபம்.
டேய்
இந்த நாடகத்துல சீரும் சிங்கத்தை போல் பாயும் புலியை போல் வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு? உங்க பேர் என்ன? எந்த நாட்டு மன்னன்? அப்படியே ஒண்ணு விடாம சொன்னீங்கன்னா.
அப்படியா நண்பா?
போய்
இந்த நாடகம் எதற்காக வைத்துள்ளார்?
அப்படியே கழுட்டிய சொல்லுங்களேன்.
எதுக்குடா வச்சாங்க? சண்டை நாடகத்தில் நான் யார்? நான் எப்படியா அங்கார குணத்தோடு சீரத்தை சிங்கம் போல், எப்படி சீரும் சிங்கம் போல் ஆங்கார கோபத்தோடு போன பற்களோடு அகன்ற மார்பு 60 அடி அங்குலம் 70 அடி உயரம் அப்படி வந்திருக்கிறனே, நான் யார்?
எப்பேர் வட்டவன்? ஆமா.
என்னடா பண்ணிட்டு இருக்கிற? ஏய்,
யார் எப்பேர் வட்டவன்? இந்தாங்க முடியும்.
அல்றாத அல்றா, காலில் பட்டு எடு.
அட அது கால
ஏய்,
சப்பலாம் குடு குடு, சப்பலாம் குடு குடு, சப்பலாம் குடு குடு.
நான் கொடுக்க மாட்டேன்,
ஓய்,
நான் கொடுக்க மாட்டேன்.
யாருக்கு தெரியும் சீனி மிளகா மாதிரி சோறு இருக்குதா, செவ்வாய் மாதிரி சோறு இருக்குதா?
நாயா
டேய் நண்பா,
அப்படியா?
ஒரே அழுத்தல செத்த போயிடவாடே சொட்ட புண்டை.
அப்படியா? டேய் நண்பா, எங்கும் ஒளிபரப்பை ஆக வேண்டும் என்று தொலைக்காட்சி நிருபர் யாரு?
போய்
செல்வம் அண்ணா.
செல்வன், கற்பூரை சேர்ந்த செல்வன் அண்ணன் ஆகப்பட்டவர்.
ஆமாடா, செல்வன் அண்ணா அவர்கள் கருப்பூரை சேர்ந்த செல்வன் அண்ணா யூடியூப்.
யூடியூப் சேனல்.
ஆமாம், அவர்களும் வருகை தந்திருக்கிறார்.
ஆமாங்க.
அவர் குடும்பமும் எங்கும் போனாலும் தங்கவும் ஆண்டு திருப்பதி ஏழுமலையான் சன்னதி எப்படி ஓங்கி வளருதோ அது போல அவர் குடும்பமும் ஓங்கி வளரும் ராம நண்பா.
கடவுளே,
அப்படி இருந்தாலும் நண்பா, தீர்த்தகிரி என்னுடைய நாடோ தீர்த்தகிரி.
எப்படி நாடோ தீர்த்தகிரி மலை.
ஆமா, தீர்த்தகிரியில் ஆண்டு வந்தாலும் என்னுடைய பெயரை கேட்டால் அண்டு சராசரம் 7 14 பகலவன் நடுங்க வேண்டும். என்னுடைய பெயரை கேட்டால் மகுடவர்த்தான் அங்கே வருகிறான் என்றால்
ஓகே, ஒரு பாஸ். சரி பாஸ்.
7 14 பகலமும் கிடு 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 என்று நடுங்க வேண்டும்.
ஆமா பாஸ். பாஸ் தல வா தல.
தலையா?
அப்படியா இருந்துட்டாலும் பாசே உன்னையும் பெற்றெடுத்தாரே தாய் தந்தை யார்?
டேய், தாய் தந்தைக்கு பிறந்தவனா? நான் எப்படி பிறந்தவன்?
எப்படி
டேய் நண்பா, நீ எப்படிடா பிறந்த?
சாமி? எங்க அம்மா சண்டை விட்டா, எங்க அம்மா சண்டை விட்டா, எங்க அப்பா விந்த விட்டான், நான் வந்து விட்டேன்.
சரி, அப்படியா? ஆகட்டும் நண்பா.
நீங்க எப்படி எப்படி வந்து எப்படி வந்து
டேய், எனக்கு 101 சிரம்,
101 சிரம்,
202 கரங்கள்.
அட 202 கரங்கள், அப்படியே ஆளாம விரிச்சுங்க மாதிரி தான்.
ஆமா, இப்படி இருக்கின்றனே. எப்படி பிறந்தேன்? ஒரு ஆணுக்கு பெண்ணாக பிறந்தனா நானு?
எப்படி
எப்படா பிறந்தான் தெரியுமா?
சொன்னால் தெரியுங்க சாமி.
டேய் நண்பா, ஒரு நாள் ஒரு தினத்தில் அந்த கைலமலையில் ஆண்டு வருகிறாரே அந்த பரமேஸ்வரன்.
சரி, பரமேஸ்வரனாகப்பட்டவர்.
எப்படி பரமேஸ்வரன்? பரமேஸ்வரனுக்கும் அந்த பார்வதிக்கும் கடு போர்களமானது, வாக்குவாதங்கள் ஆகி கொண்டது.
அட வாக்கு வாதமாகப்பட்டது.
ஆமா, வாக்குவாதம் ஆகிக் கொள்ளும் பொழுது என் சிவனார் என்ன செய்தார்?
எப்படி
ஆண் பெரிதா பெண் பெரிதா என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட அந்த ஏற்பாட்டில் என்ன நடந்தது தெரியுமா?
எப்படி?
என் தந்தையார் அங்கார கோபமாயினார்.
சரி,
யாரு?
அட பரமசிவனாகப்பட்டவரோ.
சிவனார். சிவனார் கோபப்பட்டதும் அவர் என்ன செய்தார்?
எப்படி?
தன்னுடைய வேர்வை நெற்றியை இப்படி வேர்வை நெற்றியை வளைத்து இப்படி வீசினார்.
சரி,
அப்பொழுது அப்படி வீசிய பொழுது அந்த வேர்வையிலே நான் 101 சிரம் 202 கரங்களோடு அங்கார கோபத்தோடு பிறந்தேன்.
ஆனா பணிகளுக்கும் பரம கடவுளுக்கும் உமா பார்வதிக்கு மகனாக பிறந்தவர் தாங்கள்.
ஆமாம்.
அப்படி பிறந்திருந்தாலும் சாமி திருமணம் ஆயிடுச்சா?
ஏ நண்பா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
தேவியார் யாருங்க?
என்னுடைய மனைவியாலோ வசந்த சேனா என்பார்.
வசந்தச்சானா.
ஆமா நண்பா.
அப்படியாக இருந்துட்டாலும் இன்று தினமாக ஏசாமி ஆங்கார கோபத்தோடு இப்ப போறீங்களே ஏசாமி கடவுளே, எது வரல கிளம்பிட்டீங்க, என்ன சமாச்சாரம்?
ஏய் நண்பா, தேவாதி தேவர்களை சிறப்பிடிக்க போக வேண்டும்.
போய்
எப்படி?
தேவர்களை சரி
ஆமாம், தேவாதி தேவர்களை சிறப்பிடிக்க போக வேண்டும். அந்த தேவ பூச்சிகளை என் கரங்களால் கொல்ல வேண்டும்.
சரிங்க.
ஏய், என்னை பெற்று போட்டது உடனே சென்றவர்கள் தான் இன்னும் இதுவரைக்கும் தேவாதி தேவர்கள் யாவரும் மூவரும் வந்து இன்னும் பார்க்கவில்லை.
சரி,
நான் விடுவேனா? அந்த தேவ பூச்சிகளை சிறப்பிடிக்க போக வேண்டும்.
தேவர்கள் எங்கே தேவை பூச்சியில சிறப்பிடிக்கணும்.
ஆமாம்டா.
பொறுப்பா நான் புடிச்சுக்கிறேன்.
டேய், தேவ பூச்சிகளை சிறப்பிடிக்க வேண்டும். ஆங்கார கோபத்தோடு நான் இப்பொழுதே செல்கிறேன். தெரிகிறதா நண்பா?
அட இப்ப இன்னும் செலவாகல, கொஞ்சம் கொஞ்சம் ஆகும்.
டேய்
அப்படியா இருந்துட்டாலும் கிளம்புறாங்க.
டேய் டேய், இப்பொழுது தேவரை சிறப்பிடிக்க போக வேண்டும்.
ஓட்டு கிளம்புங்க.
போலாமா? டேய் டேய், யார் நாராயணன் என்று சத்தமிட்டவர்? யாராக இருப்பார்கள்?
பின்னாடி வராரே சண்டாளா, வராரே சொன்ன தாயாலே.
டேய், யார் நாராயணன் என்று சத்தமிட்டவர்? டேய், பார்த்தாயா?
அங்க எங்க பாக்குறீங்க, இங்க வாங்க.
யாரா யாராக இருப்பான்?
யாரு எவனாக இருப்பான்?
தலைமையில இருந்து கையிடுறோம்.
டேய், வாடாங்க பொட்டி. டேய், என் அருகாமையில் இருக்கக்கூடிய மந்திரி வந்தானே, நாராயணன் என்ற சத்தம் நீதானே போட்ட?
ஆமா ஆமாங்க. ஏங்க இவனே தாங்க பொழுது மணிக்கு போறோம்.
டேய், நீதானே போட்ட? டேய், நீதானே போட்ட?
இல்லையா போய் படல் மேல கிடக்குது.
நாராயணன் என்ற சத்தம் போட்டாயா?
அடியில பாரு, துணி அடியில.
எப்ப நானா?
டேய், நாராயணன் என்ற சத்தம் என்னுடைய நாட்டுக்கு ஆகாது. அப்படி இருக்க நாராயணன் என்ற சத்தம் எவன்டா போட்டது? நீதானே போட்டிருக்கியா?
அது அப்படியே
ஏலியா எவ்வளவு சாவகாசமா இருக்குது, நியாயம் பேசுறேன் பாருங்க.
அது அப்படியே வைங்க. வரும்போது அடிக்கும்.
சரி அன்பா, சரி வா, சென்று பார்க்கலாமா?
போய் ஓட்டு சொல்லுங்களே.
ஓடு.
மாடவர்த்தனாகப்பட்டவரோ தேவரை சிறைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி போய் கொண்டிருக்கும் பொழுது அதே சமயத்தில் திருலோக சஞ்சாரி எலும்பு நாரதன் சமைத்தார்.
நல்லா பொறுமை நான் ஓடி. சொல்லி.
மற்ற எலும்பு.